கேட்ட கேள்வி, பல இடங்களை நம்ம போகிறோம், பல பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பல பல இனிஷியேட்டிவ்ஸ் வருது. பல நேரங்களில் எல்லாத்தையும் என்னால் செய்ய முடியல, எப்படி ஹேண்டில் பண்ணும்? இதை 2-3 டைமென்ஷனில் பார்க்கலாம். இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது எப்படின்னா, உங்களுடைய தலைமை பண்பின் ஒரு ரிஃப்ளெக்ஷனாக வர ஆரம்பிக்கும். இப்போ மாஸ்டர் வந்து இந்த மிஷனை நடத்துகிறார். உலகளாவிய லட்சக்கணக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. ஒரு ஃபிசிக்கல் லெவலில் அவருக்கு அதெல்லாம் தெரியுமா? ஆனால் நடக்குதா? நம்ம செய்கிறோம், வேறு யாரோ செய்கிறாங்க. அப்படின்னா என்னுடைய தலைமை பண்பானது மெதுவாக முன்னேற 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 இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது என்னை சுற்றிய ஒரு பெரிய டீமை, அணியை நம்ம எல்லாரும் சேர்த்து உருவாக்கணும். இது ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட். ஒரு தனியாள் தூக்கிட்டு எல்லாத்தையும் செய்யணுன்ற காலம்லாம் முடிஞ்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. சில நேரங்களில் சில வாலண்டியர்ஸ் நான் பார்க்கறதுனா நான் தான் போவேன். சில கனெக்டில் அவங்களுக்கு கால் வந்து நான் 10 நாள் என்னால் வர முடியாதுங்க, அடுத்த வாரம் வச்சுக்கோங்க. சில நேரங்களில் கொலாபரேட்டிவாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது தான் இந்த மாதிரி வாய்ப்புகள் நமக்கு வர ஆரம்பிக்கும். ரிசப்டர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு வருதுன்னா ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போடணும்னா நம்ம முன்னாடியே ஒர்க்கை ஆரம்பிக்க முடியும். நான் போகிற வரைக்கும் அந்த ஃபீல்டை ப்ரிப்பேர் பண்ணி ஹோல்ட் பண்ணுறதுன்றதுக்கான டெக்னிக்ஸ் ஆஸ் அபியாசம் இதனால் அதில் நான் டெப்த்தில் போகல. எனக்கு இதற்கான வழிமுறைகள் என்றது எனக்கு தெரிய ஆரம்பிக்கும். மூன்றாவது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்ததுக்கு அப்புறமாக நான் ரெடி ஆகணுமா, நான் ரெடி ஆனதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொண்டு வரணும். அப்படின்னா நான் முதலே சொன்ன மாதிரி தான், என்னுடைய திறமைகள் நான் ஏற்றிட்டே போகணும். எப்படி என்னால் மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஹேண்டில் பண்ணணும், அதுக்கு என்னென்ன திறமைகள் என்கிட்ட குறைவாக இருக்கின்றன, எதை நான் இன்க்ரீஸ் பண்ணணும், ஃபோக்கஸ்டாக டீமை உருவாக்கணுமா, ஃபோக்கஸ்டான வாலண்டியர்ஸை உருவாக்கணுமா. இன்றைக்கி எந்த அளவுக்கு இருக்குன்னா மாஸ்டர் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், கனெக்ட் இனிஷியேட்டிவ்ஸ்க்கு ஒரு வழியே இல்லைன்னா ப்ரிசெப்டர் கூட போகலாம் அப்படின்றது. போகிறாங்க, ஒரு அபியாசிகள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசிட்டு மாஸ்டர் கிளாஸை போட்டு விடுவாங்க. இல்லை Heartfulness ஆப்பை வச்சு நீங்கள் பண்ணிவிடுங்க. சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி டெலிவர் பண்ணணுன்றது நீங்கள் தான் டிசைட் பண்ண, அவங்க டிசைட் பண்ணுன்ற அவசியம் இல்லை. ஒரு முறை ஒரு வைத்தியர் சார்ஜ் மகாராஜா பார்க்க வந்தார். இது ஒரு உடல்நிலை சரியில்லைன்ற போது அவர் வந்து இது இது இப்படி பண்ணி நான் பண்ணால் சரியாகுனார். அவர் சொன்னார், என் உடம்பு சரியாகணுன்றது முக்கியமாக, நீ பண்ணி சரியாகணுன்றது முக்கியமாக, நீ டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னு. அதை போன்ற ஒரு தெளிவு நமக்கு வரும்பொழுது வரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் நம்மளால் எடுத்து செய்ய முடியும். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையே, இஷ்யூவே இல்லை. இப்போது சாயங்காலம் கூட நான் பேசிகிட்டு இருக்கும்போது கோயம்புத்தூரில் டோட்டலாக கிட்டத்தட்ட 5000 அபியாசிகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்காங்க. ஆனால் ஆக்டிவாக சண்டே சத்சங்கிறது 500-600 பேர். இந்த 500-600 பேரும் ஏதோ ஒரு நாள் ஒரு கனெக்ட் இனிஷியேட்டிவ் போய்ட்டு அவங்க நடத்திட்டு இருந்தால் கூட வேலை முடிஞ்சு போச்சு. கேள்வி பதில் கிடைச்சா?